Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துக்குன்னு தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி இருக்குது. மொத்தமாக 7 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 7 லட்சம் மட்டுமே. ஓனர் நம்மள்ட்ட சொல்லியிருக்க விலை தாங்க. நீங்கள் நேரடியாக வாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனரிடமே சிறிது விலை குறைத்து நல்ல முறையில் பத்திரப்பதிவு செய்து தரப்படும். நல்ல சமமாக இருக்கக்கூடிய பகுதி தான் இது. லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. பக்கத்துலேயே தோட்டங்கள் இருக்குது. நீங்கள் போர் வசதி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அருமையான இடம்தான் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.